Welcome to nammaooruchannel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில் சிஎல்ஆர்ஐ சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட்லேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றின அப்டேட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஜாபுக்கு அசிஸ்டண்ட் உள்பட டோட்டலாக ஒரு இருபத்தெட்டு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸும் ஆல் கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமும் கிடையாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலிமா தான், அதாவது நேரடி பணி நியமனம் மூலிமா தான் உங்களை வேலைக்கு எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ஏற்ற மாதிரி வேரி ஆகுதுன்னு மினிமம் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் வரைக்கும் கொடுக்கறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் இந்த மாதம், அதாவது ஜூன் இருபத்தைந்து வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேட்டு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க thirty eight district peoples male and female எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே இதை அப்ளை பண்ணலாம். இப்போ இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். இதுதான் official notification central leather research இன்ஸ்டியூட்லேருந்து கொடுத்துருக்காங்க. இதோட லொக்கேஷன் பிளேஸ் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் அடையாரில் தான் இருக்குது. உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் மொத்தமாக ஒரு இருபத்தெட்டு கேட்டகரியில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. Like P H D, B S C, B E, B Tech, டிப்ளமோன்னு சொல்லிட்டு எல்லா குவாலிஃபிகேஷனுக்கும் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் then இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் இருக்கணும். அண்ட் then age வைஸும் போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி உங்கள் குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஆன்லைனில் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க H T T P C L R I recruitment dot in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்னு, இருபத்தாறாம் தேதி உங்களுக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலிமா இன்டர்வியூ நடக்கும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.